Welcome back to Vinveli Paarvai. நாம் ஏன் விண்வெளிக்கு செல்ல வேண்டும் என்ற கேள்வி நம்முடைய மனதில் எழலாம். மனித விண்வெளி ஆய்வு பிரபஞ்சத்தில் நமது இடம் மற்றும் நமது சூரிய குடும்பத்தின் வரலாறு பற்றிய அடிப்படையான கேள்விகளை தீர்க்க உதவுகிறது. நம்முடைய ஆய்வு பார்வையானது மனிதகுலத்திற்கான மதிப்பை வழங்குவதில் தொகுக்கப்பட்டுள்ளது. சில அடிப்படை கேள்விகளுக்கு பதிலளிப்பதன் மூலம் நாம் ஏன் இங்கு இருக்கிறோம், இது எல்லாம் எப்படி தொடங்கியது, நாம் தனியாக இருக்கிறோமா, அடுத்து என்ன வரும் என்ற கேள்விகளுக்கு விடையளிக்கும். இதனால்தான் நாம் விண்வெளிக்கு செல்ல வேண்டும், விண்வெளி கல்வியையும் படிக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க.